ஹாய், அதாவது காலைல எப்போதும் போல் எழுந்திரிச்சு ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் வெது வெதுன்னு வச்சு எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு அதையும் வித் வரிக்கையோடு இறக்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 8:30 இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இடியாப்பம் தான் பண்ண போகிறேன். அதாவது இந்த இடியாப்பம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய மெத்தடில் பண்ணலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி எப்படி பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்து பச்சரிசி மாவு, ரெடிமேட் பச்சரிசி மாவு எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நம்ம புளியிற கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு சப்பாத்தி மாவு பதத்தோடு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக பசைஞ்சு ஸோ இந்த மாதிரி இடியாப்பம் பண்ணிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசி வந்து நல்லா மைய ஆட்டி அதை வந்து இட்லி மாதிரி சுட்டு அப்படியே புழிஞ்சு சாப்பிட்லாம். டைரெக்டாகவே அதை வேக வைக்க தேவையில்லை, ஏன்னா இட்லி தான் வெந்துடுது இல்லையா. ஸோ அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா பச்சரிசியை வந்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி அடுப்பில் வச்சு கிண்டி அதை அப்படியே புழிஞ்சு வேக வச்சும் சாப்பிட்லாம். ஸோ நிறைய மெத்தடில் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து இப்படி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பாகு, அதாவது ஏலக்காய் போட்டு தேங்காய் போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். ஸோ அதோட வெல்லத்தை வந்து நல்லா பாகு காய்ச்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அது வந்து தேங்காய் பால் வந்து பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து தேங்காய் சட்னி. அதாவது ஃபுல்லாகவே நம்ம ஸ்வீட்டாக சாப்பிட முடியாது இல்லையா, எங்கள் அப்பா சுத்தமாக ஸ்வீட் சாப்பிட மாட்டார். ஸோ அதனால் பால் கொஞ்சம் தேங்காய் சட்னி கொஞ்சம் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பால் வச்சு சாப்பிட்டுட்டு ஃபைனல் டச்சுக்கு வந்து காரமாக தேங்காய் வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் பண்ணினேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சிச்சு.
ஐயோ பாவுண்டி தாத்தா, போதுண்டி, அடிக்க கூடாது பாவம், வேண்டாம் போதும்.
ஐயோ, இந்த கண்ணாடி தச்சுட்டாயா?
ஐயோ ஆட்டுறா ஆட்டுறியா, முடிய பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறியா. ஐயோ ஐயோ.
என் தம்பி எங்கள் அப்பாவை போட்டு ஒரு வழியாக ஆக்கிட்டான். பட்டு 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 பட்டுன்னு அடிக்கிறான் பாவம். சவுண்டு உங்களுக்கே வீடியோவில் கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் விளையாண்டுட்டு அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நாங்களும் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் 3:30 இல்லை 4 o'clock இருக்கும். நான் மேலே என்னோடய மிஷின் ஒன்று, பழைய மிஷின் செகண்ட் ஹேண்டில் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதில் மோட்டர் கொஞ்சம் வந்து ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாளாக ட்ரெஸ்ஸெல்லாம் அடிக்காமலே வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இவ்வளோ ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடிக்க வேண்டியது. நான் என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் போய் ஃபஸ்ட்டு அடிக்கிறேம்மா, நீ என்னென்ன அடிக்கணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னால் நான் அடித்து முடிச்சுட்டு எல்லாம் குமிச்சு வச்சுருக்கேன். எங்கள் அம்மா வந்து ஒரு கட்டைப்பை நிறையா மறுபடியும் தூக்கிட்டு வர்றாங்க, இதெல்லாம் அடிக்கணுன்ட்டு. எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஏன்னா மோட்ரு இருந்ததுன்னா நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, சர்ன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது இது பழைய மிஷினாக கொஞ்சம் கண்டினியூஸாகவும் இதை அடிச்சிறது கிடையாது. ஸோ எப்போயாவது ரேராக தான் அடிக்கிறதுனால ரொம்ப மிஷின் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குமா. எனக்கு இதை அடிச்சுட்டு கால் வலி வந்தது தான் மிச்சம். ஒரு 2 மணி நேரம் இருக்கும் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ துணி அடிச்சிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு மூச்சு தள்ளிடுச்சுனே சொல்லலாம். அப்புறம் அடித்து முடிச்சுட்டு கையோட வீடியோவும் பண்ணிட்டு போயிடலாம், மறுபடியும் இதுக்காக மேலே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு கீழே போகிறதுக்கே மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 ஆகிடுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ரணாவோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தூங்கி எழுந்திரிச்சு பே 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 பேன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவங்க தாத்தா கூட விளையாண்டுட்டு. அப்புறம் அவங்க சித்தப்பா, இவன் வந்து மாமா பையன்தான். ஸோ அவன் வந்திருந்தானா, அவன் கூட எல்லாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் என்னோடய அக்கா வந்து ஸ்நாக் ஏதாவது பண்ணி கொடுறி அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாளா, சரி ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு மிஷினில் உட்காந்து அடிச்சதே ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகிடுச்சு. இருந்தாலும் அந்த வீடியோ பண்ணுற கேப்பில் கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ்டாக பண்ணனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். இன்றைக்கி வேறு எதுவும் இல்லைங்க, காரமே ஏதாவது பண்ணணுன்னு தோணுச்சா அதான் காரம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கிட்டேன். அதாவது மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சரிசி மாவு சேர்த்தா போதும். அதோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், ஏன்னா நம்ம மிளகு சேர்ப்போம், அதனால மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு கொஞ்சம் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஓமம் 1 டீஸ்பூன், உப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்கிட்ட பட்டர் இல்லை, ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் நெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் சேர்த்து மாவை நல்லா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதம்னு கூட சொல்ல முடியாது, அதை விட இன்னும் கொஞ்சம் இலக்கமாக காலையில் நம்ம அந்த இடியாப்பத்துக்கு பிசைஞ்சோம் இல்லையா, சேம் அதே கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கணும். ஸோ பிசைஞ்சிட்டு ஒரு பக்கம் பேனில் எண்ணெயை ஊற்றி அது சூடாகிட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாவு பிழியறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, அந்த முறுக்கு ஹோல் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை தான் வந்து நான் யூஸ் பண்ணி இன்றைக்கி புளிய போகிறேன். அதை தான் வந்து கார சேவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை போட்டு எல்லாம் லாக் பண்ணிவிட்டு மாவெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுன்னா இப்படி வந்து நம்ம முறுக்கு ஷேப்க்கெலாம் பண்ண தேவையில்ல, நம்ம இது வந்து காரா சேவு தானே. ஸோ சுற்றிலும் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை அப்படியே உடச்சி விட்றணும். ஏன்னா கொஞ்சம் வெந்துருச்சுன்னா அதை உடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் லைட்டாக அந்த ஒரு திருப்பு திருப்பினோடனே பார்த்துட்டிங்கன்னா உடச்சி விட்டுருங்க. நான் கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சுட்டேன், அதனால் அடிப்பக்கம் லைட்டாக கருகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அனலெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கோல்டன் கலர் வரும். ஸோ இந்த கோல்டன் கலர் கராசேவ் கலர் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு அந்த கரண்டி போட்டு கிண்டியிலே தெரியும், அந்த மொரமொரப்பு தன்மை முறுமுறுப்பு தன்மை வந்துடும். அது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸ்டார்டிங்க்கும் வெந்ததுக்கும் வந்து ஃபீல் நல்லாவே பண்ண முடியும். ஸோ இல்லைன்னா இன்னொன்று என்னென்னா, இந்த கொதிக்குதுல இந்த பபுள் பபுளாக வருதுல்ல ஆயிலு, ஸோ அது வந்து அடங்குனதுக்கப்புறம் எடுத்துட்டா போதும். ஸோ இதே மாதிரி எல்லா பேட்சையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபைனலாக டேஸ்டிங். ஸோ உண்மையாலுமே காரா சேவ் வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் அக்காவுக்கும் பிடிச்சிருந்தது, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது.
ரணதீரன், நீதான் ரணதீரனா? ஆ?
ரணதீரன் யார் இங்க? ரணதீரன் நீயா? நீயா வேகமா திரும்புற? உன் பேரு தான் ரணதீரனா? யார் சொன்னா உனக்கு? சொல்றா, யார் சொன்னா உன் பேர் ரணதீரன்ட்டு? வேகமா திரும்புற. உன் பேர் ரணதீரன் இல்ல, என் பையன் பேர் தான் ரணதீரன். ரணதீரன், ரணதீரன், அழகு.
ஸோ இந்த கார சேவை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து வேறு மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி, ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, சரி, ஓகே, டாட்டா, பை பாய்.